சமண ராகங்களுக்காக கொசப்பாளையத்திலிருந்து உங்கள் இடி.மின்னல்.தங்கராஜ். என் குணநாதா மாவீரா, இமயவர் தலைவா மாவீரா, என் வினை வென்றாய் மாவீரா, எம்மை ஆளுவாய் மகாவீரா, திரிசல நந்தன மாவீரா, தேவர்கள் தொழுதிடும் மாவீரா, என் வினை வென்றாய் மாவீரா, எம்மை ஆளுவாய் மாவீரா, மாவீரா மகாவீரா, சத்திய சாதன மாவீரா, சன்மதி முனிவா மாவீரா, அத்தனை அருகனே மாவீரா, அதிமகாவீரனே மாவீரா, முக்குடை நாயக மாவீரா, மெய்மலர் விண்டிய மாவீரா, நிக்குடையானே மாவீரா, தேசியன் செய்தன் மாவீரா, முழுதுண நாணிய மாவீரா, மோட்ச சாமிய மாவீரா, வழித்துணை குருவே மாவீரா, வந்தனை காப்பாய் மகாவீரா, அதிசயம் எட்டுடை மாவீரா, அறவழியானே மாவீரா, கதி கடந்தறினை மாவீரா, காமனை வென்றாய் மகாவீரா, முக்குடை நாயக மாவீரா, மெய்மலர் மிண்டிய மாவீரா, தீக்குடையானே மாவீரா, தேசியஞ்செல்வா மகாவீரா, சமநிலை உடையாய் மாவீரா, சாந்த சொருபி மாவீரா, அமலா விமலா மாவீரா, ஆன்மநாணிய மாவீரா, மாவீரா மகாவீரா, அகிலம் போற்றும் மகாவீரா, மாவீரா மாவீரா, அகிலம் போற்றும் மகாவீரா. மறுவில் மறுவில் குணத்தவர் மகாவீரா, மாதவர் தலைவா மாவீரா, அறிவார் அறிவே மாவீரா, ஆசடி நற்றவர் மகாவீரா, திருவின் நிறுவே மாவீரா, திகம்பரநாதா மகாவீரா, அருளுருவானாய் மாவீரா, அகிம்சைவாதிய மாவீரா, மாவீரா மகாவீரா, பவக்கடலேறிய மாவீரா, பவ்வியனேசா மாவீரா, சிவபுரி சேரிய மாவீரா, சிவர்த்தமானா மகாவீரா, பாவாபுரியனே மாவீரா, பாவம் பரிதாய் மாவீரா, ஓவச்சகனே மாவீரா, ஒப்பிதழ் இறைவா மாவீரா. ஜெய் ஜினேந்திரா. சம்யக் தரிசன்.